ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருப்புகழ் பாடல் எண் 16, வள்ளியூர் தலத்திற்குரிய பாடல். வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. அல்லி நேருமினதுதானும் அல்லதாகிய உடல் மாயை கள்ளி நேர வழிதோறும் கையுறானும் முளையலாமோ, கையுறானும் முளையலாமோ. சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேளா, வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே, வள்ளியூருரை பெருமாளே. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா.